ஆறாவது நாளாகவும் தபால் துறை ஊழியர்களின் பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படுகிறது. புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ள தபால் ஊழியர்கள் மத்திய தபால் பரிமாற்ற நிலையத்திற்கு முன்பாக நேற்றைய தினம் சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பித்தனர். தபால் ஊழியர்களின் பணி புறக்கணிப்பு காரணமாக நேற்றைய தினம் வரை சுமார் நூற்றி இருபது மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தபால் துறை பணி புறக்கணிப்புக்கு பின்னால் அரசியல் காணப்படுவதாக தபால் தொழில்துறை சங்கங்கள் சில குற்றம் சுமத்தியுள்ளன. கைவிரல் அடையாள நேரப்பதிவை நீக்க வேண்டுமென தபால் துறை ஊழியர்களின் ஒரு கோரிக்கையாக காணப்படுகிறது. எனினும் பின்னர் குறித்த கோரிக்கையை அவர்கள் நீக்கிக் கொண்டனர். பணி புறக்கணிப்பினால் தபால் சேவையை பெற்றுக்கொள்ள வருகை தந்தவர்கள் பெரும்பாலானவர்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கியிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது.
ජනතාව වෙනුවෙන් දෙයක් කරනවා නම් කවුරුත් රට ගැන හිතලා දෙයක් කරන්න ඕනේ මහත්තයෝ. ඒකින්ද මේ මම නම් අනුමත කරන්නේ නැහැ ඔය වැඩේ. ඔය වර්ජනයේ කිසි පළක් නැහැ.
මම නම් කියන්නේ කඩකප්පල්කාරී වැඩක් කියලා. නැත්තම් හයෙන් පහක් දෙනවා නම් දෙදහස් විසිහතේ වැටුපට ගලපලා තව මොකද්ද තියෙන්නේ?
மக்களை நெருக்கடிக்கு உட்படுத்தாது கடமைக்கு சமூகம் அளிக்குமாறு உப தபால் நிலைய பொறுப்பதிகாரிகள் சங்கம் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ள ஊழியர்களுக்கு கோரிக்கை விடுத்துள்ளது. சகல தபால் துறை ஊழியர்களின் விடுமுறைகள் இரத்து செய்யப்பட்டுள்ள நிலையில் முறையான விடுமுறையை பெறாமல் கடமைக்கு சமூகம் அளிக்காத அதிகாரிகளுக்கு இம்மாதம் சம்பளத்தை வழங்க நிதி வழங்கப்பட மாட்டாது என திரைசேரி அறிவித்துள்ளது. அத்தோடு தபால் திணைக்களத்தின் சகல ஊழியர்களினதும் விடுமுறை இரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் ஊழியர்கள் உடனடியாக சேவைக்கு சமூகமளிக்க வேண்டுமென அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஊழியர் ஒருவருக்கு சுகயீனம் ஏற்பட்டிருந்தால் அரச வைத்தியரின் சான்றிதழ் சமர்ப்பிக்கப்பட வேண்டுமென தபால் மா அதிபர் அறிவித்துள்ளார். கடமைக்கு சமூகம் அளிக்காத அதிகாரிகள் கடமையிலிருந்து சுயமாக விலகிச் சென்றவர்களாக கருதப்படுவார்கள் என தபால் மா அதிபர் அறிவித்துள்ளார். இந்நிலையில் நேற்றைய தினத்தை விட இன்றைய தினத்தில் கூடுதலாக தபால் ஊழியர்கள் கடமைக்கு சமூகம் அளித்துள்ளதாகவும் எதிர்வரும் திங்கட்கிழமை அளவில் பணி புறக்கணிப்பு முடிவுக்கு வரும் என இலங்கை தபால் சேவை சங்கம் தெரிவித்துள்ளது.
අද තැපැල් දෙපාර්තමේන්තුවේ සෙනසුරාදා කියන විශේෂ දිනයක් තැපැල් සේවකයන්ට.
சனிக்கிழமை என்பது தபால் துறையினருக்கு விசேட தினம்.
අද සේවකයෝ ඊට වඩා බොහෝ පිරිසක් පැමිණෙනවා.
நேற்றைய தினத்தை விட அதிகளவானோர் இன்று சேவைக்கு வருகை தந்திருந்தனர்.
අපි විශ්වාස කරනවා ලබන සඳුදා වෙනකොට තැපැල් දෙපාර්තමේන්තුවේ සියලු වැඩ කටයුතු ආරම්භ කරගන්න පුළුවන් නිසි පරිදිම.
நாம் நம்புகிறோம், எதிர்வரும் திங்கட்கிழமை அளவில் தபால் திணைக்களத்தில் சகல செயற்பாடுகளும் வழமைக்கு திரும்பும் என எதிர்பார்க்கின்றோம்.
ඊයේ දින අපි මේල් ගණනාවක් පිටත් කරලා හැරියා. ඒ යාපනයේ අනුරාධපුර වවුනියා මේල් එක පිටත් වුණා.
நேற்றைய தினம் பல தபால் ரயில்கள் பயணித்தன.
ඊට පස්සේ පව් උදේවරුවේ පොළොන්නරුව, මඩකලපුව, ත්‍රිකුණාමලය මේල් එක පිටත් කරා.
யாழ்ப்பாணம், அனுராதபுரம், வவுனியா ரயில் பயணமானது. காலை வேளையில் பொலனறுவை, மட்டக்களப்பு, திருகோணமலை தபால் ரயில் பயணமானது.
බොහෝ දුරට අදත් මේල් කීපයක් තියෙනවා පිටත් කරන්න. දැන් මේ ඒ වැඩ කටයුතු ක්‍රමානුකූලව අපි මේ වර්ජනයේ දිනවල ඒවා ක්‍රියාත්මක කරගත්තා.
இன்றைய தினமும் பல தபால் ரயில்கள் பயணிக்க உள்ளன. இந்த பணி புறக்கணிப்பில் கூட்டம் கூட்டமாக குறித்த செயற்பாடுகள் இடம்பெற்றன.
මොකද මහ ජනතාවගේ තැපැල් භාණ්ඩ ඇවිල්ලා මධ්‍යම තැපැල් හුවමාරුවේ ගොඩ ගැහිලා තිබුණා.
பொதுமக்களின் தபால் பொதிகள் மத்திய தபால் பரிமாற்ற நிலையத்தில் தேங்கியிருந்தன.
නමුත් ඒවා ක්‍රමානුකූලව පැමිණෙන සේවකයොත් එක්ක එක්ව ඒ ඒ සියල්ල අද ඉටු කර තිබෙනවා.
எனினும் இன்னும் அவை கட்டம் கட்டமாக வருகை தரும் ஊழியர்களோடு இணைந்து அவை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
මෙන්න මේ අවස්ථාවේදී අපේ ආදරණීය තැපැල් සේවකයාට අපි කියන්න ඕනේ, අපි හැමෝම එකතු වෙලා අපේ ආයතනය අපි ගොඩනගා ගමු, අපේ ආයතනය සංවර්ධනය කරගමු.
அன்பான தபால் ஊழியர்களுக்கு நாம் ஒன்றை கூற வேண்டும். நாம் அனைவரும் இணைந்து எமது நிறுவனத்தை கட்டியெழுப்புவோம். அதனூடாக எமது பிரச்சினைகளை தீர்த்துக் கொள்வோம்.
ඒ හරහා අපේ සියලු ප්‍රශ්න ගැටලු විසඳගමු.
மக்களுக்கு வினைத்திறன் மிக்க துரித தபால் சேவையை மக்களுக்கு வழங்குவதற்கு ஒன்றிணைந்து செயற்படுவோம்.
අපි ජනතාවට හොඳ ගුණාත්මක කඩිනම් තැපැල් සේවයක් අපි ජනතාවට දෙන්න අපි හැමෝම එකතු වෙලා වැඩ කරමු කියන එක තමයි අපි ඉල්ලා සිටින්නේ.
ஒரு சில தொழிற்சங்கங்களால் முன்னெடுக்கப்படும் தபால் சேவையை சீர்குலைக்கும் செயற்பாடுகளுக்கு எந்த வகையிலும் இடமளிக்கப்பட மாட்டாதென அமைச்சர் வைத்தியர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நியாயமான கோரிக்கைகளுக்கு பேச்சுவார்த்தையின் ஊடாக தீர்வு வழங்கப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டார்.
මධ්‍යම තැපැල් යම් යම් වෘත්තීය සමිති ඉතාම අසාධාරණ ලෙස සමහර වෘත්තීය සමිති වෙන් වෙන්ව සමහර අවස්ථාවල එකතු වෙලා මේ රටේ ජනතාවගේ මේ තැපැල් සේවාව බිඳවට්ටනවා.
மத்திய தபால் பரிமாற்ற நிலையத்தின் ஒரு சில தொழிற்சங்கங்கள் மிகவும் நியாயமற்ற முறையில் ஒரு சில தொழிற்சங்கங்கள் வெவ்வேறாகவும் ஒரு சில சந்தர்ப்பங்களில் ஒன்றிணைந்தும் இந்த நாட்டு மக்களின் தபால் சேவையை சீர்குலைக்கின்றனர்.
මේක අපි දැන් මාස අටක් තිස්සේ බලාගෙන හිටියා. සාමාන්‍යයෙන් දන්නවා වෘත්තීය සමිති අරගල කිරීමේදී ඒගොල්ලෝ අපිට ලියුම් ඉදිරිපත් කරනවා, සාකච්ඡා ඉල්ලනවා, ප්‍රශ්න විසඳ ගන්න උත්සාහ කරන සමහර වෘත්තීය සමිති තියෙනවා.
எட்டு மாதங்களாக நாம் இதனை பார்த்து கொண்டிருந்தோம். சாதாரணமாக தொழிற்சங்கங்கள் பணி புறக்கணிப்பு நடைபெறும் போது கடிதங்களை வழங்கி பேச்சுவார்த்தைக்கான சந்தர்ப்பங்களை கோரி பின்னர் அவற்றை தீர்த்துக் கொள்வதற்கான தொழிற்சங்கங்கள் இருக்கின்றன.
හැබැයි මේ වෘත්තීය කණ්ඩායම් කීපයක් ඉන්නවා මධ්‍යම තැපැල් හුවමාරුව පදනම් කරගෙන. ඒ අයට ඕන මොකක් හරි කරලා ස්ට්‍රයික් එකක් කරන්න මිසක් ප්‍රශ්න විසඳ ගන්න නෙමෙයි.
மத்திய தபால் பரிமாற்ற நிலையத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு சில தொழிற்சங்கங்கள் இருக்கின்றன.
ඒතකොට ආණ්ඩුවේ හැටියට, මම තැපැල් ඇමතිවරයා හැටියට කැබිනට් එකේ සහයෝගය සහිතව තැපෑලේ කාලයක් තිස්සේ නොතිබිච්ච නොවිසඳුණු ප්‍රශ්න විසඳමින් තිබියදී මේ කණ්ඩායම දිගින් දිගටම පහුගිය කාලෙදී දවස් දෙකේ තුනේ වැඩ වර්ජන කළා, තැපෑලේ බිඳ වැටුණා.
அவர்களுக்கு பணி புறக்கணிப்பை முன்னெடுக்க வேண்டுமென தவிர பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான தேவையில்லை. அரசாங்கம் என்ற அடிப்படையிலும் தபால் துறை அமைச்சர் என்ற அடிப்படையிலும் அமைச்சரவையின் ஒத்துழைப்புடன் நீண்ட காலமாக காணப்பட்ட தீர்க்கப்படாத பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருந்த போதும் இந்த குழுவினர் கடந்த காலங்களில் இரண்டு மூன்று நாட்கள் என தொடர்ச்சியாக பணி புறக்கணிப்பை முன்னெடுத்து தபால் சேவையை வீழ்ச்சியடைய செய்தார்கள்.
ඉතින් අපිත් මේක ටික කාලයක් ඉවසලා බලාගෙන හිටියා. මේක මේ රටේ ජනතාවට අසාධාරණ වෙන්න දෙන්න බෑ. ඒ නිසා මධ්‍යම තැපැල් හුවමාරු සම්බන්ධයෙන් අපි දැඩි තීන්දුවක් ගත්තා. දැන් ඒගොල්ලෝ ඉල්ලා හිටියේ පාලන කාර්යාලයට ෆින්ගර් ප්‍රින්ට් එක දාන්න එපා කියලානේ. අපි පාලන සහ මෙහෙයුම් කියන මධ්‍යම තැපැල් හුවමාරු වෙන සියලු දෙනාට ෆින්ගර් ප්‍රින්ට් එක ක්‍රියාත්මක කරනවා.
நாம் சிறிது காலம் பொறுத்து கொண்டிருந்தோம். தொடர்ந்தும் இந்த நாட்டு மக்களுக்கு இந்த பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு இடமளிக்க முடியாது.
ඒ ෆින්ගර් ප්‍රින්ට් මැෂින් ටික හයි කරගන්නවා අද දවසේදී. ඒ කරාට පස්සේ අපි එයාට සාකච්ඡාවක් ලබා දෙනවා.
மத்திய தபால் பரிமாற்ற நிலையம் தொடர்பில் நாம் தீர்க்கமான முடிவொன்றை எடுத்தோம்.
එතනින් එහාට මේ තිබෙන O T එකට වැඩට එන්නයි තියෙන්නේ.
நிர்வாக அலுவலகத்திற்கு ஃபிங்கர் பிரிண்டை பொருத்த வேண்டாம் என அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள்.
ඒ වැඩට ආවට පස්සේදී අපිට පුළුවනි ඉතුරු ටික සාකච්ඡා කරන්න.
நாம் அங்குள்ள செயற்பாட்டு மற்றும் நிர்வாக ஊழியர்கள் அனைவருக்குமாக ஃபிங்கர் பிரிண்ட் நடைமுறையை கொண்டு வருவோம்.
දැන්ට මම හිතනවා තැපැල් වෘත්ති සමිතිය මම දැක්ක සමහර මාධ්‍ය වලට කියලා තියෙනවා දැන් වර්ජනය අතහරිනවා, සාකච්ඡාවට සූදානම් කියලා. හුවමාරු වෙන සියලු දෙනාට ෆින්ගර් ප්‍රින්ට් එක ක්‍රියාත්මක කරනවා.
இன்றைய நாள் அந்த கைவிரல் நேர அடையாள இயந்திரங்கள் பொருத்தப்படும்.
ඒ ෆින්ගර් ප්‍රින්ට් මැෂින් ටික හයි කරගන්නවා අද දවසේදී.
அதன் பின்னர் பேச்சுவார்த்தைக்கான சந்தர்ப்பம் அவர்களுக்கு வழங்கப்படும்.
ඒ කරාට පස්සේ අපි එයාට සාකච්ඡාවක් ලබා දෙනවා.
அதன் பின்னர் இங்குள்ள மேலதிக நேர கொடுப்பனவுக்கு அமைய கடமைக்கு வருகை தர வேண்டியதுதான் உள்ளது.
එතනින් එහාට මේ තිබෙන O T එකට වැඩට එන්නයි තියෙන්නේ. ඒ වැඩට ආවට පස්සේදී අපිට පුළුවනි ඉතුරු ටික සාකච්ඡා කරන්න.
ஒரு சில தொழிற்சங்கங்கள் பணி புறக்கணிப்பை கைவிடுவதாக ஏற்கனவே ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார்கள்.
දැන් මම හිතනවා තැපැල් වෘත්ති සමිතිය මම දැක්ක සමහර මාධ්‍ය වලට කියලා තියෙනවා දැන් වර්ජනය අතහරිනවා, සාකච්ඡාවට සූදානම් කියලා.
தபால் துறையில் தேங்கியுள்ளவற்றை விடுவிக்க அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
කොහොමුණත් අර තැපෑලේ හිර වෙච්ච දේවල් ටික ඉක්මනට නිදහස් කරලා දෙන්නත් ඕනේ ඒගොල්ලෝ.